இந்துக்கள் என்றால் திருடர்கள், இந்துக்கள் என்றால் பார்ப்பானிய வைப்பாட்டி மக்கள்னு போர்டு வச்சிருந்தாங்க. இதை நான் ஏற்கனவே Hindu Munnani ஆஃபீஸிலெல்லாம் சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணணும் போலீஸுக்கு. அதுக்கு பிறகு அந்த போர்டை எடுத்தாங்க. இன்னைக்கு காலைல மறுபடியும் வச்சுட்டு. அப்போ நான் சொன்னேன், என்னையா இது இப்படி போர்டு வைக்கல, அப்போ நாங்கள் என்னன்னு சொல்லணும், எந்த மதம்னு சொல்லணும்னு. உடனே நாலு பேர் வந்தாங்க. வந்து என்னை கையும் காலையும் பிடிச்சி கடகடன்னு உள்ளே இழுத்து கொண்டு போட்டு அடி அடின்னு அடித்தாங்க. ரோட்டு வழியாக வந்த மக்கள் வந்து திரும்ப என்னை காப்பாற்றி அருவாளை கொண்டு வெட்டி கம்பால் பெரிய சவுக்கம்பாலும் அடித்து இது பண்ணாங்க. அப்போ ஒரு ஆள் அருவாளை கொண்டு, ஒரு மீசக்காரரு அருவாளை கொண்டு வெட்டி விட்டாரு.
உங்கள் ஆஃபீஸ்லேருந்து
ஆமாம், ஒரு தடித்தாலும் கம்பம் கொண்டு அடித்தா மொத்தம் நாலு பேர், மீதி ரெண்டு பேர் மூணு பேர் எனக்கு தெரியாது. மொத்தம் நாலு பேர் உள்ளேருந்து வந்து தான் இழுத்து போட்டு அடித்தது. ஒரு ஆள் அருவாளை கொண்டு வெட்டி விட்டாரு. திரும்ப ரோட்டு வழியாக போன ஆளுக்கு தான் என்ன அவங்ககிட்ட இருந்து காப்பாற்றி நூற்றி எட்டுக்கு போலீஸுக்கும் போன் போட்டு ஏற்றி விட்டாங்க. அதுக்குள்ளே நான் ரெண்டு பேரையும் தட்டுறதுக்குள்ளே ஒரு ஆள் வெட்டி விட்டா, ஒரு ஆள் அடிச்சு விட்டாங்க.
அருவாளும் கம்பும் எங்கேருந்து எடுத்தாங்க ஐயா?
அருவாளும் கம்பம் தீக்காவித்து உள்ளே இருந்தே தான் கொண்டு வந்தாங்க.
அவங்க ஆஃபீஸ் உள்ளே இருந்து எடுத்து வந்தாங்களா?
ஆமாம், உள்ளதான் வா வா அப்படின்னு சொல்லி தான் உள்ள வா விளக்கம் சொல்கிறோம் அப்படின்னு
உள்ளக்கோவா விளக்கம் சொல்கிறேன்னு கூட்டு போய் உள்ளே வச்சு வெட்டிட்டாங்க.
ஆ உள்ளே வச்சு அடி அடின்னு அடிச்சது.